அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் முடிக்கு நம் புண்ணியனார் தெய்வ பொன்னடி போதுக்கே அபயம். நாத முடிவில் நடம் புரிந்த அன்பர்க்கு போதம் அளிக்கின்ற பொன்னடி போதுக்கே அபயம். பொன்னடி போதுக்கே அபயம்.
அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் பிரம்மோற்சவம் ஆசி திருவிழாவை முன்னிட்டு ஒன்பதாம் ஆண்டு மாபெரும் அன்னதானத்தை இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மண்டபத்தை ஏற்பாடு செய்து தன்னுடைய சொந்த செலவில நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரர் ஜெயப்பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு நமது அனைவர் சார்பாகவும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு வருடமும் அன்னதானத்தோடு நடந்து கொண்டிருந்ததை இந்த முறை நம்முடைய சன்மார்க்க கருத்தரங்கமாகவும் மாற்றி கொடுத்ததற்காக அவருக்கு நம்முடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நாம் பேசியதற்கு எல்லாம் முத்தாய்ப்பாக அவர் ஒரு தலைப்பிலே பேசி நன்றியையும் நமக்கு தெரிவிப்பார். அந்த தலைப்பு பெயர் எல்லாம் தயவே. அதுதான் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெறுதல், அதுதான் எல்லாம் தயவே. அந்த எல்லாம் தயவே என்ற தலைப்பிலே அவர் உரையாற்றி நன்றி கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்வார். நன்றி, வணக்கம்.
பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைய நாள் ஒரு மிகவும் சிறப்பான நாள். ஆண்டோர்கள் சான்றோர்களும் செந்தரி தண்டபனையா, வள்ளலார் வழி புனிதனையா மற்றும் அனைத்து மெய்யன்பர்களும் காலையிலிருந்து வள்ளல் பெருமானாருடைய கருத்துக்களை சீரும் சிறப்போடும், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைய ஒரு நாள் ஒரு இந்த சன்மார்க்க சொல் சொற்பொழிவுக்கு அவங்க எந்த அளவு ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்காங்க. நான் கீழே தரைத்தளத்தில் இருந்தேன், முதல் தளத்தில் இருந்தேன், இரண்டாவது தளத்தில் இருந்தேன். அந்த கருத்துக்கள் எல்லாம் அவங்க வந்து அந்த அளவுக்கு அதை வந்து அந்த ஒரு நம்மளுடைய பெருமானாரனுடைய கருத்துக்களை வந்து அந்த அளவு ஆராய்ந்து அதன் நுணுக்கங்களை எல்லாம் கண்டுபிடித்து அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை வந்து மக்கள் எல்லாருக்கும் வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு அப்பாப்பா என்ன என்னவென்று சொல்லுவதம்மா, இது எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அவங்களுடைய அந்த என்ன சொல்றது, அதனுடைய அந்த கருத்துக்களை எடுக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து உட்கார்ந்து அதனுடைய பேச்சுக்கள்லாம் கேட்குறோம். நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த நோட்ஸ் எல்லாம் எடுத்து அந்த பாடல்களை முதல்ல அதை படித்து பெருமானார் சொன்ன என்ன சொல்ல வர்றார் என்பதை முதல்ல தான் உணர்ந்து அதனை வந்து எப்படி எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்றது அதை உணர்ந்து அதை வந்து மக்களுக்கு எ- புரிகிற வகையில் எளிய வகையில் அந்த மென் சொல்லாடலில் அந்த வந்து மக்கள் புரிகிற வரைக்கும் அப்படி ஒரு பேச்சை வந்து இதெல்லாம் மக்களுக்கு வந்து இந்த சன்மார்க்க கருத்துக்களை கண்டிப்பாக பரப்பணும். இந்த க- சன்மார்க்க கருத்துக்களை நம்ம சொன்னாதான் மக்கள் ஒரு வழியிலேருந்து இன்னொரு வழிக்கு நம்ம சன்மார்க்கத்துக்கு வரணும் அப்படின்னா நம்ம சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். தெரியாமையில், அறியாமையில், புரியாமையில் யாரோ ஏதோ ஒன்று சொன்னாங்கன்னா அந்த வழியில் பின்பற்றிட்டு எத்தனையோ ஜனங்க இருக்காங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய கருத்துக்கள் வந்து வெளியே நம்ம அவுட் ஸ்பீக்கர் வச்சுருக்கோம். இந்த கருத்துக்கள் வந்து உள்ளே மட்டும் இருக்குன்னு நினைக்காதீங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எல்லா பக்கமும். நான் கூட அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கருத்துக்கள் என்ன மாதிரி அந்த இடத்துல தெல்ல தெளிவோட ரொம்ப அழகாக மக்கள் எல்லாரும் இருக்காங்க. தான் காது குளிர இந்த கருத்துக்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கருத்துக்கள் எல்லாம் வந்து ஐயா இதெல்லாம் வந்து இந்த இந்த நம்மளை பதிவு செய்யப்பட்டதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து சென்றடையணும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ம், நம்மளுடைய இந்த அன்னபாலிப்பும் இந்த சன்மார்க்க கருத்துக்களும் நடத்துனது நாங்கள் இல்லை, நான் இல்லை, வள்ளல் பெருமானார் தான். அவரை தான் நடத்தியிருக்காரு, அவர் தான் செ- கொண்டு போயிட்டு இருக்காரு. எல்லாம் அவருடையது. நான்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைவு எல்லாம் தயவே. நான் ரெண்டு இரண்டு ஒரு வார்த்தைகளை மட்டும் பேசிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். என்னன்னா, நேற்று எல்லாம் வாங்கிட்டு வந்த எல்லா பொருள் எ- ஓ- ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கணும்னா ஒரு நாள் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இல்லை. அதை திட்டமிடணும், அதை செயல்படுத்தணும், அதுக்காக அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணணும், அதை எல்லாம் பண்ணணும். எல்லாம் பண்ணால் கூட அந்த என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த நிறைவு அந்த கொண்டு வர்றதுக்கு நம்ம ஒரு ஒரு கால்குலேஷனில் பண்ணிகிட்டு இருக்கும்போது சில இடர்பாடுகள் சில எல்லாம் வரும். அப்போ நேற்று எல்லாம் பண்ணோன்னா இரவு பதினோரு மணி பார்த்தா என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வந்துருச்சு, நிறைவாக இருக்கலாம். அப்படி கொஞ்ச நேரம் வந்து ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் அதிகாலை எந்திரிக்கணும்னு நினைக்கும் போது ஐம்பது தேங்காய் இல்லை. ஐம்பது தேங்காய் நமக்கு ரொம்ப முக்கியம். ம- இரவு மணி பதினொன்று ஆயிடுச்சு. அப்போ சொல்கிறாங்க, ஐயா ஐம்பது தேங்காய் வந்து நம்ம கணக்கில் போட்டது வரவே இல்லைங்கய்யா அப்படின்னாங்க. மணி பதினொன்று ஆச்சு, கடையெல்லாம் பத்து மணிக்கு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்களே, எங்கே போய் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குமா அங்கே இருக்குமான்னு போயிட்டு அந்த அஜாஸ் பக்கத்தில் போகும்போது நமக்காக ஒரு கடை, பெருமானோடைய தயவில் ஒரு கடை திறந்திருக்கு, ஐம்பது தேங்காய் கிடைக்குது.
இது தயவு. அந்த ஐம்பது தேங்காய் எடுத்துகிட்டு வந்துட்டு சரி என்ன ஒன்றா அங்கே ஒரு ஆட்டோ இருந்தது, நூறுரூபா கேட்டார், நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு. மனசு ரெண்டு பக்கமும் இருக்குது. ஆட்டோவில் போனால் நூறுரூவா செலவாகுமா, பைக்கில் தானே போயிருக்கான் கொண்டு வந்துடலான்னு ஃப்ரண்ட்டில் வச்சேன், அது வைக்க முடியல. சரி அவர் என்ன சொன்னார், ஒரு மூட்டையை கட்டி நீங்கள் முதல்ல வச்சு சாட்சி எடுத்துன்னு போயிடுங்க அப்படின்னாங்க. சரி அப்படியே பைக்கில் கொண்டு வந்து அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே வந்து இறக்கியாச்சு. வந்துட்டு சரி எல்லாம் முடியுது, இன்னைக்கு காலை நே ஓய்வு எடுக்கலான்னு போகும்போது மணி கரெக்டாக பன்னெண்டாச்சு. அப்போ மறுபடியும் நம்ம நலபாகம் செய்யக்கூடிய ஐயா சொல்கிறாரு, ஐயா முக்கியமான பொருள் அஞ்சு டின்னு நெய் எடுத்துகிட்டு கலந்து வாங்கலை, மிளகு மூணு கிலோ வாங்கலை, ஒரு கிலோ தனியாக வாங்கலை, பச்சை பருப்பு அஞ்சு கிலோ அப்படின்னா. பெருமானார் என்ன பெரிய சோதனையாக இருக்குது, மணி பன்னெண்டு வேறு கடந்துருச்சே, என்ன பண்ணுறதுன்னா. அதான் எதுக்குன்னா முயற்சி செய்யணும் இல்லையா. முயற்சி எடுத்துகிட்டு பைக்கில் போகும்போது திருவொற்றியூர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு மளிகை கடை நமக்காக திறந்துருக்கு. ஏழாயிரத்தி சில முந்நூறுரூவா கொடுத்து அந்த மளிகை பொருளை வாங்கினாங்க. நம்ம அது சமையலுக்கு தேவையான அந்த மளிகை பொருளை நம்ம நினைக்கிறோம் கதவு எல்லா கதவும் க்ளோஸ் ஆகும்னு நினைப்போம் நம்ம. ஆனால் ஒரு கதவு திறக்கும். நீங்கள் எப்படி வரும்னா இந்த கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரியே இருக்கும். கண்ணுக்கு தெரியாது, உணர முடியாது, சொல்ல முடியாது, எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் ஏதோ ஒன்று வந்து ஒரு வழி வந்து எல்லாம் அடைச்சி போன மாதிரி இருக்கும். பன்னிரெண்டு மணிக்கு ஒரு க கடை திறந்து அந்த கடையில் போய் இந்த மளிகை சாமானெல்லாம் வாங்கி பைக்கில் எடுத்துகிட்டு வந்து எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அதெல்லாம் ஆனந்தம் இல்லையா? ஆனந்தம் இருக்கு இல்லையா? எப்படி இருக்கும் நமக்கு? எல்லாமே இதுதான். காலையில் எழுந்துச்சி மறுபடியும் அதுக்கப்புறம் பால் வாங்கி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு க ரெண்டு தடவை போய் அதுக்கப்புறம் தயிர் வாங்கி ஓடிட்டே இருக்கேன், கீழே மேலேயும் ஓடிட்டே இருக்கோம். ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தையும் எனக்கு ஒரு பெரிய சுற்றத்தாரியாக எல்லாத்தையும் கொடுத்த இறைவனுக்கு பெருமனா இருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கருணைக்கும் இதெல்லாம் நான் என்ன சொல்கிறது, நம்ம we can feel but we people we cannot able to explain in words. வார்த்தையால் நம்ம இதை விவரிக்க முடியாது. இதை உண்மையாக நம்ம ஹார்ட்ஃபுல்லாக உணர முடியும். அந்த உணர்ந்ததை வந்து நம்ம வந்து எப்படி இருக்கும்னா சொல்ல முடியாது. அது வந்து ஒரு ஆனந்தமாக இருக்கும். தூக்கம் ஆமாம். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரம் ஒரு ஒவ்வொரு வாரமும் ஒரு வருடமும் வருடமும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் செய்கிறதெல்லாம் இரண்டு கையில் தூக்கிறது தான். அபயம் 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 அபயம், அவ்வளோதான். அபயத்தை தவிர ஒன்றும் கிடையாது. எது செய்தாலும் சரி எல்லாத்தையும் நீ பொறுத்துட்டு என்னை கூட்டிகிட்டு போகணும், அவ்வளோதான். நான் நல்லது செய்கிறேன்னா கெட்டது செய்கிறேன்னா எதுவுமே கிடையாது. அது என்னன்னு கேட்குறீங்கன்னா, நான் முதல்ல வந்து ஒரு நான் ரயில்வேல வந்து சென்ட்ரல் ஆஃபீஸ் சூப்பரண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இருக்கும்போது நண்பர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம ஏழுகிணறு பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய வீராசாமி தெரு இருக்கக்கூடிய நம்மளுடைய நம்மளுடைய ஐயா வாழ்ந்த வீட்டுக்கு நான் போனேன். பெருமனார் வாழ்ந்த வீட்டுக்கு போகும்போது உள்ளே அவர் வான்னு கூப்பிட்டார். ஐயா, நம்ம தான் நான்வெஜ் சாப்பிட்டுருக்கோமே, நான் எப்படி உள்ளே போகிறது அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்தது. வாங்க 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 அப்படின்னாரு. போய் உட்கார்ந்த உடனே நானாக நினச்சேன், நம்ம பெருமனார் உட்கார்ந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்கேன், நான் எவ்வளோ பெரிய பாக்கியசாலி. இந்த நீளம், இந்த அகலம், இந்த உயரத்தில் பெருமனார் இங்கே அமர்ந்திரு அமர்ந்திருக்கின்றார். இந்த இடத்துல நான் அமர்ந்திருக்கிறேன். இந்த மூளையுடைய எல்லாம் பெருமனார் பார்த்தது தானே, இந்த ஹைட்டெல்லாம் பெருமனார் பார்த்தது தானே, எத்தனை தடவை பார்த்துருப்பார் அவர். இந்த அறையில் நான் உட்காந்துருக்கேன்னா எப்பேற்பட்ட நான் பாக்கியம் நான் பண்ணியிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதேன். சாதாரண அழுகை இல்லை, என்னால் என்னாலேயே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ்வளோ ஒரு அழுகை, என்னால் தாங்கவே முடியல. அந்த ஒரு அழுகை அழுதுட்டு முடியும் போது நான் என்ன சொல்கிறது உங்களுக்கு, அது வந்து என்னென்னா, இன்னிலேருந்து நீங்கள் சைவம் அப்படின்றாப்புல. யார் சொல்கிறா, எப்படி சொல்கிறா, எங்கேருந்து சொல்கிறாங்க, எப்படி எனக்கு உணர வைக்கிறாங்க தெரியவே தெரியாது. அந்த அறையிலேருந்து படிக்கிறதை தாண்டும் போது நான் சைவம் ஆயிட்டேன். அந்த அறையிலேருந்து நான் வெளியே வரும்போது சைவம் ஆயிட்டேன். இது எப்படி நம்ம நடக்குது அப்படின்னு சொன்னோன்னா நான் என்ன நம்ம சொல்ல முடியாது. எங்களுக்கு எல்லாம் இருக்கும்போது நம்ம செந்தரி தண்டபாணி எல்லாம் கிடைச்சது இது ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு மனமகிழ்வு. வந்திருக்காரு, நான் ஐயா சொன்ன இது மாதிரி நம்ம ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னா ஐயா கண்டிப்பாக வந்துடுறேன்ட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம வள்ளலார் வழி புனிதன் ஐயா எல்லா சன்மார்க்க அன்கள்லாம் ஐயா வந்து ஒரு லிஸ்ட் போட்டு அனுப்பிச்சாரு. இங்கே சன்மார்க்க கருத்துக்களை பரத்துற பரப்புறதை விட நமக்கு வேற என்ன இனி வேலை, அதானே நமக்கு வேலையே இல்லையா? உணவோடு உணர்வோடு உள்ளத்தோடு நம்ம வந்து நம்ம உயர்வோடு அந்த பெருமானோட கருத்துக்களை சொல்லும்போது இதை விட நமக்கு என்ன பெரிய ஆனந்தம். நிகழ்வுக்கு வந்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் உங்களை பாதத்தை தொட்டு, இந்த மனித தெய்வங்களுடைய எல்லா பாதத்தையும் தொட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். இது இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சொற்பொழிவை கொடுத்த இந்த மனித தெய்வங்களுக்கு என் சிரம் கரம் தாழ்த்தி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள், இன்றைய நிகழ்வு, இன்றைக்கு வந்து இந்த திருவொற்றியூருடைய புண்ணிய பூமியில சீரும் சிறப்போடும் நடந்ததுக்கு நான் ரொம்ப மனபூர்வமாக இறைவனோட ஒரு ஆசீர்வாதம் இருக்குன்னு நான் நினச்சிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. உங்கள் அன்பு உள்ளங்கள் எல்லாருக்கும் எனது இதயங்கனிந்த எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்கு நன்றி, அன்புக்கு நன்றி, அன்புக்கு நன்றி.